நேயர்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கங்களோடு இன்றைய ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினர். அந்த வகையில இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய தற்காப்பு கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அடிமுறையோட ஆசான் அவர் தான் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இணைஞ்சக்கூடிய சிறப்பு விருந்தினர் பி செல்வராஜ் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சி நேயர்களோடு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.
ரொம்ப அருமை. உங்க மீசையை பார்க்கும் போதே அப்படியே வந்து அந்த அடிமுறையோட கலை வந்து எந்த அளவுக்கு நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியுது சார். இந்த அடிமுறைன்னா என்ன?
அடிமுறை என்பது வந்துட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய தற்காப்பு கலை.
ம்
முதல் ப தற்காப்பு கலை என்பதில் வந்துட்டு இன்னும் நாங்கள் வந்துட்டு கம்பீரத்தோடு அதை சொல்லணும் வந்துக்கிட்டு. ஏன் அப்படி சொன்னால் வந்துட்டு உலக தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் தாய்க்கலை அடிமுறை தான். இன்றைக்கி உலக மொழிகளில் தாய்மொழியான தமிழ் மொழி இருந்துட்டு முதன்மை மொழின்னு சொல்லி நம்ம கூறுவது போன்று உலக தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் முதல் கலை நம்ம அடிமுறை விளையாட்டு தான்.
ம் இந்த அடிமுறை வந்து இந்திய தற்காப்பு கலையில் இருந்தாலும் முதல் முதல்ல வந்து இது கன்னியாகுமரியில தான் வந்து இது தோன்றியது இல்லையா?
ஆமாம்,
ஓகே. சுமார் எத்தனை ஆண்டுகள் இருக்கும்?
அதாவது தற்காப்பு கலை என்பது வந்துக்கிட்டு மனிதன் தோன்றி உணவுக்காக அவன் தேடும் காலத்திலிருந்தே தற்காப்பு கலை அந்த போர்க்கலை வந்துருச்சு.
ம்
இப்போ ஒரு இரையை தேடும் போது வந்துட்டு மிருகங்கள் இடத்துலேருந்து அவனை தன்னை பாதுகாத்துக்கிறணும். அப்புறம் சக மனிதர்களிடத்துலேருந்தும் வந்துட்டு போராடி இது பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மிருகத்துக்குள்ளே ஒரு இரையை கிடைச்சதுன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் நடக்கும் வந்துட்டு. இது மாதிரி தான் ஆரம்ப காலத்தில் மனிதர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள அப்பயே அந்த விளையாட்டு உருவாயிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். உணவை தேடி அலையும் காலத்திலேயே வந்துருச்சு. சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முந்தைய பாரம்பரிய தற்காப்பு கலைங்கிறது தான் நம்ம வரலாறாக இருக்குது இந்த அடிமுறைங்கிறது.
ம் ம்
இந்த அடிமுறையிலேருந்து பிரிந்து போன விளையாட்டுகள் தான் வந்துட்டு இந்தியாவிலேயே உள்ள மற்ற தற்காப்பு கலைகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா களரிப்பயிட்டாக இருக்கட்டும், அல்லது சிலம்பமாக இருக்கட்டும், அல்லது தாங்டாவாக இருக்கட்டும், அல்லது கட்காங்கிற ஒரு பஞ்சாபி மார்ஷியல் ஆர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த விளையாட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே இந்திய தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் தாய்க்கலை நம்மளுடைய அடிமுறை தான். அதையும் தாண்டி நம்ம வெளிநாடுகள் சொல்லி எடுத்தாச்சு சொன்னால் ஜப்பானில் உள்ள கராத்தே, ஜீடோ, அகிடோ, லாய்டோ இப்படி ஒரு வரிசையாக போகும். அது இந்த சைடில் சைனாவில் எடுத்தாச்சுன்னா குங்ஃபு, தாலு, தாய்ச்சி, ஊஷு இந்த மாதிரி விளையாட்டுகள். எங்கிட்ட இந்தோனேஷியாவில் சிலாட்டுங்கிற மாதிரி சிலாட்டு, சிலாட்டுங்கிறது சைலாத்து தான். சைலாத்துங்கிறது நம்ம அடிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு, அவ்வளோதான். அதை மட்டும் அவர் மெயின்டைன் பண்ணி அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த புறம் எடுத்தாச்சுன்னா தாய்லாந்தில் உள்ள தாய் பாக்ஸிங், தாய் பாக்ஸிங் வெறும் கையை கொண்டு மட்டும் செய்ய, கையும் காலும் கொண்டு செய்யக்கூடிய ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ். அதிலே தாய் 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 பாக்ஸிங் சொல்லி வேற செய்கிறாங்க, அது மோத்தாய்.
இப்படி ஒவ்வொரு நாடுகளிலும் மியான்மரில் எடுத்தாச்சுன்னா மியான்மர் மியான்மரில் மியான்மர் ட்ரெடிஷ்னல் மார்ஷியல் ஆர்ட்ஸ், இது எல்லாமே இந்த புத்த துறவிகள் இருக்கக்கூடிய நாடுகளாக தான் இப்போ நான் சொல்லியிருப்பேன். நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்ன நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புத்த மதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அங்கே அங்கே தான் புத்த மதங்களும் இருக்குது. அந்த நம்ம போதி தர்மருங்கிறவர் எங்கெங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் தற்காப்பு கலை இருக்கும். இந்த போதி தர்மருடைய வரலாறு எடுத்தாச்சு சொன்னால் அவருக்கு ஒரு அரசன், இன்றைக்கி ஒரு ஒரு இன்றைக்கே ஒரு விஐபி இருந்து எங்களை மாதிரி ஒரு பயிற்சியாளரை கூப்பிட்டு ஒரு ஒரு பெரிய பதவியில் உள்ள ஒரு ஆளை கூப்பிட்டு எங்களுக்கு பர்சனலாக ட்ரைனிங் கொடுக்கணும்னா நாங்கள் போய் ட்ரைனிங் கொடுப்போம்ல. இது மாதிரி அந்த காலத்தில் போதி தர்மருடைய அவர் ஒரு பெரிய ஒரு இளவரசர், ஒரு அரசருடைய மகன். அவர் பயிற்சி செய்கிறதுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து தான் போய் பயிற்சி கொடுத்துருக்கிறாருங்கிறது தான் வரலாறு. எனக்கு ஆசான்மார்கள் சொல்கிறது அதான் சொல்லுவாங்க. போதி தர்மருங்கிறவர் ஏழாம் அறிவுங்கிற படம் வந்த பிறகு தான் மக்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானார். ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு எங்கள் ஆசான் சொல்கிற விஷயம், குமரி கண்டம்ங்கிறது கடலுக்குள்ளே போயிடுச்சு, ஆழி அலையில் போயிடுச்சுன்னு சொல்லும்போது நாங்கள் சிரிப்போம். ஆசான் என்னென்னமோ கதையெல்லாம் சொல்கிறாரு, கடலுக்குள்ளே பூமி போயிடுச்சு, அது ஒரு ஊர் உலகமே போயிடுச்சுன்னு சொல்கிறாரு அப்படி சொல்லி. அது உண்மைங்கிறது வந்துக்கிட்டு நம்ம கண் கூட சுனாமிங்கிற ஒரு பேரலையில் எவ்வளோ அழிந்து அழிஞ்சது நாடுங்கிறது நம்ம தெரியும். அதே மாதிரி போதி தர்மரை பற்றி அப்பயே எங்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி இந்த நம்ம தமிழர் பல்லவ ராஜ்யத்தில் உள்ள ஒரு ஒரு அரசருடைய மகன் இது மாதிரி புத்த மதம் பரப்புறதுக்காக போனார் சொல்கிறது. ஆனால் அது ஒரு படமாக வந்தோன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சினிமாங்கிறது ஒரு இந்த மீடியா ரொம்ப பெருசு, அது தேவைப்படுது. இன்றைக்கி ஒரு புருஷலிங்கிறவர் இல்லை சொன்னால் வந்துட்டு கராத்தே குங்ஃபுங்கிறது உலக லெவலில் வந்திருக்காது.
ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கி கராத்தே குங்ஃபுங்கிறது உலக மக்கள்லாம் பயிற்சி செய்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு Enter of the Dragon, Fist of Fury, இது மாதிரி ஒரு படங்கள் இருந்துட்டு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி உலக அளவில் வந்தது. அந்த மாதிரி நமக்கு அடிமுறைங்கிறது வந்துட்டு மக்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு சினிமா தான் காரணம்.
கரெக்ட் கரெக்டு. அதாவது எப்படி ஒரு நாட்டுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்க மாதிரி ஒவ்வொரு நாடுகள்லையுமே இந்த அடிமுறைங்கிறது வேறு வேறு பரிமாணங்களில் இருக்குது, ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இந்த இப்போது களரி பயிட்டுக்கு வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து அந்த குரு கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி இந்த அடிமுறைக்கு எத்தனை ஆண்டுகள் பயிற்சி தேவைப்படுது?
அதாவது களரிப்பயிட்டுங்கிறதே பார்த்திங்கன்னா ஃபார்முலா இருந்துட்டு இங்கேருந்து போனது தான்.
ம் ம்
இன்றைக்கி உலக மக்கள் கேரளாவில் உள்ள மக்களே அதை ஏற்றுக்கிற கூடிய ஏற்றுக்குருவாங்க. எப்படி சொன்னால், மலையாளம்ங்கிற மொழி உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்களும் செந்தமிழ் பேசப்பட்டவங்க தான். இன்றைக்கி எப்படி யாழ்ப்பாண மக்கள் எப்படி தமிழ் பேசுகிறாங்களோ அது மாதிரி மலையாளம்ங்கிறது மலையை சார்ந்த ஆட்கள் மலையாளிகளுங்கிறது. அந்த கேரளாவில் தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான் இருந்துக்கிட்டு மலையாளம்ங்கிற மொழியே. சுமார் ஐநூறுலேருந்து அறநூறு வருஷம். இது நான் சொல்லலை, மலையாள ஹிஸ்ட்ரி சொல்லுது இருந்துக்கிட்டு, கேரளா ஹிஸ்ட்ரியே சொல்லுது, அதுதான் சொல்லுது வரலாறு. அடிமுறைங்கிறது சேர நாட்டுடைய பார முத முதல்ல சேர நாட்டிலேருந்து தான் அது சே சோழ நாடுகளுக்கு போயிருக்குது, பாண்டிய நாடுகளுக்கு போயிருக்குங்கிறது தான் வரலாறு. அப்போ அந்த விளையாட்டானது வந்துட்டு சேர நாடு கன்னியாகுமரியை தான் வந்துட்டு கேபிட்டலாக வச்சு அங்கேருந்து தான் போயிருக்கு அந்த விளையாட்டு.
அப்போ அந்த அடிமுறைங்கிறதையும் யோகாசனம் எப்பயுமே கேரளா மக்களுக்கு சமஸ்கிருதமும் யோகா ஆசன் அந்த இதுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு உண்டு. அப்போ அடிமுறை மட்டும்தான் இங்கே உள்ள நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க செய்வாங்க, ஒன்லி மார்ஷியல் ஆர்ட்ஸாக. ஆனால் அவங்க இந்த அடிமுறையில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எப்படி தமிழும் ஒரு சமஸ்கிருதமும் ஒரு மொழியாயிடுச்சோ அது மாதிரி அடிமுறையும் யோகாவும் கலந்து அங்கே ஒரு ஒரு வேடு அப்போ தான் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, களரி பயட்டு அப்படி சொல்லி.
ம் ஓகே. ம் ம்
இந்த களரிங்கிறது வந்துட்டு நம்ம அகநானூறு புறநானூறுலேயே இருக்குது. இன்றைக்கி அவங்க களரியோடைய ஹிஸ்ட்ரி இருந்துன்னு சொல்லி அவங்க வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க, அந்த அரசு வெப்சைட்லேயும் போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, களரிங்கிறது அகநானூறு புறநானூறுல இருந்து காலத்துலேருந்தே இருக்குது, அந்த புத்தகங்கள் இருக்குது சொல்லி. அந்த புத்தகத்தில் மலையாளத்தில் கிடையாது, அது மலையாளத்தில் கிடையாது, தமிழ் புத்தகம், தமிழ் ஒரு செந்தமிழ், தமிழுடைய தமிழுக்கு தமிழுக்குன்னே உள்ள ஒரு பொக்கிஷம் அதெல்லாம் வந்துக்கிட்டு அதில் களரின்னு சொல்லியிருக்குன்னா, களரிங்கிறது இன்னொரு விதமும் உண்டு.
ம்
அதில் களரிங்கிறது பயிற்சி செய்கிற இடம் தான், அது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸே கிடையாது. அது வந்துட்டு ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கலை. எது களரி பயிட்டுங்கிறது ஐயாயிரம் வருஷத்துக்கு பாரம்பரியமான கலையாக கிடையாது. அது உருவாக்கப்பட்டு ரெண்டு கலையை இணைச்சி ஒரு கலையாக உருவாக்கப்பட்டதான் களரி பயிட்டு. பட் அடிமுறைங்கிறது அப்படி கிடையாது. அடிமுறைங்கிறது மனிதன் என்னைக்கு ஒரு போர் தொழில் செய்யணும்னு சொன்னாலும் அன்னையிலேருந்தே வந்துருச்சு அடிமுறைங்கிறது.
ஓகே, அருமை அருமை.
இந்த அடிமுறையுடைய பயிற்சி செய்யக்கூடிய இடத்துக்கு பேர் களம் அல்லது களரி. நான் ரொம்ப பேட்டிகள்லேயே இதை பற்றி சொல்லியிருக்கேன்.
ம்
வந்துட்டு கராத்தே, ஜூடோ, இது மாதிரி மார்ஷியல் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் ட்ரைனிங் பண்ணுற இடத்துக்கு பேர் அவங்க இருந்துக்கிட்டு டோஜோ சொல்லுவாங்க ஜேப்பனீஸ் லாங்குவேஜில்.
ம்
அதுக்காக டோஜோங்கிறது தற்காப்பு கலை பெயர் கிடையாது, டோஜோங்கிறது பயிற்சி செய்யும் களம்.
ஓகே.
அது மாதிரி அடிமுறை பயிற்சி செய்கிற களத்துக்கு பேர் தான் களரியே தவிர.
ஓஹோ.
அதனால் இந்த இதோடைய பாரம்பரியம் சொல்கிறேன். நம்ம மொழி மாதிரி, நம்ம தமிழ் மொழி மாதிரி இந்த அடிமுறையும் வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு முதல் தற்காப்பு கலையே உலகத்தில் நம்ம அடிமுறைங்கிறது தான் அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட.
ஓகே. ம் ஓகே. இப்போ இதுலேருந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது நான் முதலே கேட்ட கேள்வி தான்.
ம்
அதாவது இப்போ நீங்கள் ஆசான் அப்படின்னு ஒரு அந்த ஸ்தானத்துக்கு வரக்கு எத்தனை ஆண்டுகள் பயிற்சி எடுத்தீங்க?
ஆசான்கிறது வர்றது ஆசான்கிற வர்றதெல்லாம் இருந்துட்டு ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆசான் இப்போ எல்லாருமே ஆசான் ஆசான் போட்டுக்கிறாங்க. பட்டாசுங்கிற ஒரு படம் வந்ததுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் பயிற்சி செய்தால் ஒரு மாணவனுக்கு இருந்துக்கிட்டு ஒரு பயிற்சியாளருங்கிற ஒரு இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு இடம் பன்னிரெண்டு வருடங்கள். இந்த பன்னிரெண்டு வருடங்களில் அவங்க இருந்துக்கிட்டு ஒவ்வொரு வருடங்களுக்கும் தகுந்தாப்படி அவங்களுக்கு அந்த பயிற்சி முறைகள் இருக்கும். பயிற்சி முறைகள் வ வரையறுக்கப்பட்டு இருக்குது. அதில் சுவடு முதல்ல வந்துட்டு உடற் உடற் திறன் விளையாட்டுகள். உடற்திறன் விளையாட்டுகள்ங்கிறது உடம்பு முதல்ல நம்ம வசியம் பண்ணுறது, உடம்பை சரிப்படுத்துறது இருந்துக்கிட்டு. வந்தோடனே ஒரு பையனுக்கு இருந்துக்கிட்டு நீ இருந்துட்டு அந்தரில் ஒரு பல்ட்டி அடித்து செய்யணும்னு சொன்னால் செய்ய மாட்டான். அப்போ முதல்ல உடற் திறன் அதை தயார் பண்ணுறதுக்கு ஒரு மூன்று மாதங்கள் எடுத்துக்கிடுவோம். அதுக்கு அதுக்கு பிறகு தான் வந்துட்டு நம்ம சுவடுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும். சுவடுங்கிறது சுத்தமான செந்தமிழ் வார்த்தை. எப்படி சொன்னால் கால் எடுத்து வைக்கிறது, கால் பாதம் இருக்குல்ல, அதை தான் சுவடு சொல்லுவோம் வந்துக்கிட்டு. இந்த சுவடுங்கிறது தான் ஃபார்ம்ஸ். இங்கிலீஷ் சொன்னால் வந்துட்டு அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸோடைய இந்த இப்போ ஜேப்பனீஸுடைய மார்ஷியல் ஆர்ட்ஸில் கட்டா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம அடிமுறையில் சுவடுங்கிறது தான் அதோடைய சுவடு, அது பேர். இந்த சுவடு முறையில் இருந்துக்கிட்டு இண்டிவிஜுவல் ஃபார்ம்ஸ், அதான் இண்டிவிஜுவலாக ஒரு தன்னை பாதுகாத்துக்கிறது எப்படி சொல்லி கற்பனை சண்டை, கற்பனையாக செய்கிறது இருந்துக்கிட்டு முன்னாடி ஒருத்தர் வாரா மேல்தடை பண்ணு, வெட்டு, அமத்து, கால்பட்டு, புறங்கால் பட்டு, குத்து, வெட்டு, விழா குத்து, இப்படி சொல்லி இருந்துக்கிட்டு பயிற்சி கொடுக்கறது.
ஓஹோ. ம் ம் ம்
அந்த சுவடு முறைகள்லேயே பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு அறுபத்தி நாலு சுவடுகளுக்கு மேலே இருக்குது.
ஓஹோ.
அறுபத்தி நாலுங்கிறது குறிப்பிட்ட சுவடுகளை மட்டும் நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த அறுபத்தி நாலு சுவடுகளில் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு ஒற்றை சுவடு, நிலையங்க சுவடு, பிரிவு சுவடு, சீன சுவடு, முதுவட்டி சுவடு, பன்றி சுவடு, குதிரை சுவடு, இப்படி முக்கோணச்சுவடு.
இப்போ எல்லாமே இந்த மிருகங்களை இப்போ இது பண்ணி அதோட இதுலேயே தான் நீங்கள் ஒரு சில ட்ரைனிங்கும் உள்ளே வருது.
ஆம், உண்டு. எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ்லையுமே வந்துக்கிட்டு மிருகங்கள் இடத்துலேருந்து எப்படி பாதுகாக்கணும்னா அந்த மிருகம் மாதிரியே சில மூமெண்ட்ஸுகள் செய்தால் தான் மிருகத்தை மிருகத்திட்டேருந்து நம்ம பாதுகாத்துக்கிற முடியும்.
ம்
இந்த மாதிரி மூமெண்ட்ஸுகள்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ அந்த சுவடுகளில் இத்தனை விதமான சுவடுகள் இருக்குது. சுவடு பயிற்சி செய்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். இந்த பை சுவடு அது முடிவு வராது.
ம் ம்.
இது குறிப்பிட்ட சுவடுகள், வரையறுக்கப்பட்ட சுவடுகள் வந்துட்டு ஒரு வருட பயிற்சியாக இருக்கும். அதுக்கு பின் எடுத்தாச்சுன்னா வந்துட்டு கைப்போர். கைப்போர் சொல்கிறதுலே ஒரு மூணு வருஷம் போகும் கைப்போர்.
இந்த அடிமுறை வந்து இப்போ சினிமா திரைப்படங்களில் கூட இப்போ இருந்திருக்கு இல்லையா?
ஆ
முதல் முதல்ல வந்து இந்த அடிமுறை அப்படிங்கிறது வந்து எந்த படத்தில் ரெக்கனைஸ்டாக காமிச்சிருக்கிறாங்க?
ரெக்கக்னைஸ்டாக காட்டினது பார்த்தா பட்டாசுங்கிற படம் தான் இருந்துக்கிட்டு முழுக்க முழுக்க ஒரு தற்காப்பு கலை அடிமுறையை பற்றிய முழுக்க முழுக்க தெரிய சொ சொல்லக்கூடிய ஒரு படம், டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு அற்புதமான ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த படம்.
ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த படத்தில் வந்து. ஓ.
ஆக்டர் தனுஷ் நடிச்சிருப்பார் அந்த படத்தில்.
ம்
மிஸ்டர் துரை செந்தில்குமார் டைரக்டர் வந்துட்டு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார்.
ம்
சத்யஜோதி ஃபிலிம்ஸோடைய படம். இந்த படம் வந்துட்டு உலகளவில் பேசப்பட்டது வந்துட்டு. அந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் தமிழருடைய பாரம்பரிய கலை இப்படி ஒரு கலை இருக்குதுங்கிறதையும் தமிழ்நாட்டில் உள்ள பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்டுகளுக்கே தெரிய ஆரம்பிச்சதுன்னா பாருங்களேன் வந்துக்கிட்டு.
ம் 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 ம்
ஆனால் அங்கே எப்பயுமே ஒரு திருவிழா, ஒரு ஒரு கல்யாண வீடாக இருக்கட்டும் அல்லது ஒரு இறந்த வீடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த நமது பாரம்பரிய தற்காப்பு கலையான அடிமுறையில் உள்ள அந்த சுவடு, முதுகுட்டி சோடு, சோடு முறைகள், அப்புறம் கைப்போர், எடுத்தறி, பூட்டுப்பிரிவு, மல்லு, அது போக வந்துட்டு சிரமக்கலை, அது போக இருந்துட்டு நெடு நெடுங்கம்பு ஜோடி முறை, இப்படி கம் அந்த தற்காப்பு கலையில் உள்ள அவ்வளோ ஆயுதங்கள் வெறுங்கை வச்சு செய்யக்கூடிய முறைகள் அவ்வளோ செஞ்சு அங்கே அது ஒரு திருவிழாவாக கொண்டாடுவாங்க.
ம் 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 ம்.
அது இப்பயும் பழக்கத்தில் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
இல்லை, உண்மை கேட்குறக்கே ரொம்ப இதாக இருக்குது.
ஆமாம்,
இது எந்த அளவுக்கு இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டு எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டுக்கு மாறிடுச்சு. நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வருது. அந்த இதில் வந்து அடிமுறை அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் இதை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க?
சொல்லப்போனால் இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா இப்போ ஒரு காலத்தில் எல்லாருமே இப்போ வெளிநாட்டு மோகம், கராத்தே, டேக்வாண்டோ இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பேரண்ட்ஸு குழந்தைகளை பெற்றோர்கள் அனுப்புவாங்க.
ம் ம்
இப்போ தேடி பிடிச்சி நம்ம தமிழருடைய பாரம்பரிய கலை அடிமுறை வகுப்புகளுக்கு அனுப்புறது, சிலம்ப வகுப்புகளுக்கு அனுப்புறது.
ஓ
சொல்லப்போனால் அடிமுறை ஆசான்கள் பஞ்சமாக இருக்குது. எல்லா ஒரு ஊருக்கு ஒரு கோச் கூட நாங்கள் அனுப்ப முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மக்களும் அடிமுறை அந்த பட்டாசுங்கிற ஒரு படம் வந்தது அப்புறம் அவ்வளோ பெரிய ஒரு விருப்பம்.
ம் ம்
அதுக்கு அடுத்தபடியாக வந்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு தொடர்ச்சியாக மாமன்னன் மாமன்னன்கிற ஒரு படம். இந்த படத்தில் ஒரு டைரக்டர் மாரி செல்வராஜ் சார் டைரக்ஷன் பண்ண படம்.
ம் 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 ம்
அவர் திலீப் சுப்ராயன் மாஸ்டர் வந்துட்டு ஸ்டண்ட் மாஸ்டர். அந்த படத்தில் நான் நடிக்கவும் செஞ்சுருக்கேன்.
ம்
பட்டாசுலேயும் படம் முழுவதும் நடிச்சிருக்கேன் வந்துக்கிட்டு. அந்த படத்தில் நடிகர்கள் எல்லாருக்கும் நான் தான் பயிற்சி கொடுத்தது.
ம் ம்
மாமன்னன்லேயும் வந்துக்கிட்டு ஒரு ஆசான் கேரக்டர், அதுலேயும் ஆசான் கேரக்டர் தான் பண்ணியிருப்பேன். அந்த படத்துலையும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அடிமுறை வந்துட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதாக இருக்கும்.
ம்
அந்த படத்துடைய ஹீரோவே பார்த்திங்கன்னா அடிமுறை ஆசானாவே நடிச்சிருப்பார்.
ம் ம் ம்
அப்படி அடிமுறை வந்துட்டு இப்போ வரக்கூடிய சினிமா படங்கள் எல்லாம் அப்படியே வரும்போது மக்கள் இடத்துல ஈஸியாக போய் ரீச் ஆகுறது எது? சினிமா தானே. இன்றைக்கி பிஸ்டாபுரி வரலைன்னா குங்ஃபு கராத்தே கிடையாது சொல்கிறோமே, புருசுலி இல்லைன்னா இல்லை. அது மாதிரி இப்போ உள்ள சினிமா படங்கள் எல்லாமே அது அதை நோக்கி வரும்போது அது ஆரோக்கியமான விஷயமா தெரியுது வந்துட்டு.
ஆண்கள் மட்டுமே அடிமுறையை வந்து க கற்றுக்கிறாங்களா, இல்லை பெண்களும் இதுக்கான இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களா?
இது பாகுபாடே கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் விருப்பம் உள்ளவங்க எல்லாருமே படிச்சுக்கிறலாம் வந்துட்டு. குறிப்பாக சொல்லணும்னா பட்டாசுங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதோடைய ஸ்டோரியிலே வந்துட்டு ஸ்னேகாங்கிற அந்த ஆர்டிஸ்ட், அந்த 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 மேடம் சூப்பராக அருமையாக பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த படத்துக்காகவே ஒரு ரெண்டு மாதம் ட்ரைனிங் பண்ணி என்கிட்ட படத்தில் செஞ்சாங்க. அந்த அந்த ஒரு ஃபைட்டெல்லாம் உலகத்தரத்தில் பேசப்பட்டது வந்துக்கிட்டு அந்த சண்டை பயிற்சி வந்துட்டு. ஸோ அதனால் ஆண்கள் பெண்கள் இது இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்னு கிடையாது. சொல்லப்போனால் என் வீட்டில் இருந்தாச்சுன்னா என் மனைவி ஒரு அடிமுறை ஒரு கோச்சு தான் அவங்க.
அப்போனா வீட்டில் ஏதாச்சும் சாதாரண பேச்சுவார்த்தையாக அடிமுறையில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் இல்லை, அதுதான் இந்த அடிமுறையுடைய ஒரு மகத்துவம் வந்துக்கிட்டு.
ஆ
விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ரொம்ப ஜாஸ்தியாக வரும்.
சரி.
எதையுமே வந்துக்கிட்டு நம்ம பிடிவாதம் பிடிக்க மாட்டோம் வந்துக்கிட்டு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்னு சொன்னால் யாரையும் அடிக்கிறதுக்காக இல்லை, முதல்ல தன்னை பாதுகாக்கிறதுக்காக. என்ன த தன்னை வந்துட்டு யாரும் அடிக்க வர்றாங்க இப்போல்லாம் யாரும் யாரும் அடிக்க போகிறதெல்லாம் கிடையாது. அடித்தா கேஸு கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாதுன்னு சொல்லி யாரும் சண்டையை போடுறது கிடையாது. என்னை பொறுத்தவரை அப்படி தான் தெரியுது.
ம்
அதையும் தாண்டி நடக்கிறது வந்துட்டு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸே தெரியாதவங்க தான் செய்வாங்க.
ம் ம்
மார்ஷியல் ஆர்ட்ஸில் உள்ளவங்க எங்கேயாவது வந்துட்டு அவன் அடிச்சிட்டான் வெட்டிட்டான் குத்திட்டான்னு சொல்லி ஏதாவது வருதா? வராது.
ம் ம்
ஏன்னு சொன்னால் தற்காப்பு கலைங்கிறது அது ஒரு நெறி.
ம்
அது ஒரு வாழ்வியல், இப்படி தான் வாழணும் அப்படி சொல்கிறதுக்கு ஒரு வாழ்வியலாக தான் அந்த அடிமுறைங்கிறது வந்துட்டு.
ம்
அடிமுறைங்கிறது நீங்கள் முதல்ல கூட ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆசான்கிற இடம் எப்படி சொல்லி. ஆசான்ங்கிறது வந்துக்கிட்டு பன்னெண்டு வருஷம் படித்தா ஆசான் ஆக முடியாது. பன்னெண்டு வருஷம் படித்தால் ஒரு மா அடுத்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் இருந்துக்கிட்டு ஒரு தகுதி பெற்ற ஒரு பயிற்சியாளர். ஆசான் சொன்னால் இருந்துக்கிட்டு ஒரு ஆள் தட்டி கீழே வந்தாச்சுன்னா வந்துட்டு ஒரு ஆள் அடிக்கும்போது அடித்ததில் ஆப்பனண்ட்டுக்கு வர்மத்தில் அடிபட்டு எதிர் எதிராளிக்கு அவர் கீழே வந்து அவரை தட்டி எழுப்பக்கூடிய அளவுக்கு பக்குவம் தெரிஞ்சவங்க தான் ஆசான். அது அந்த படத்திலே கூட நம்ம ப அருமையாக சொல்லியிருப்போம். எதிராளி வருவாங்க, தட்டும்போது அடிச்சிருவாங்க, அடித்த உடனே மயக்கடிச்சு வர்மத்தில் அடிபட்டு மயக்கடிச்சு வந்துடுவா. அப்படி அந்த அம்மா அதை தட்டி எழுப்பி விடுவாங்க.
ம்
அந்த அடித்து அடிப்பட்ட எதிராளியாக இருந்தாலும் அவன் உயிர் சேதமடையக்கூடாது, அவன் உயிர் போகக்கூடாதுங்கிறதுக்காக அவனை தட்டி எழுப்பி போ அப்படி சொல்கிறவன் தான் ஆசான். புரியுதா உங்களுக்கு?
அருமை அருமை.
ஒரு எதிராளியை கூட அவனுக்கு எந்த விதத்துலேயுமே சேதமாகக்கூடாது, உயிர் உயிர் சேதமாகக்கூடாது, உடல் சேதமாகக்கூடாது, தன்னை பாதுகாத்துக்கிறணும்.
இதில்
அந்த நிலைக்கு இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்ல நிறை குடம் அலம்பாது சொல்லுவாங்க, அந்த நிறை குடம் வரக்கு ஆசான்.
அருமை அருமை அருமை.
ஆமாம், சும்மா ஒரு பயிற்சியாளர் பத்து மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்தோன்னா ஒரு ஆசான் கிடையாது.
சரி, நீங்கள் சொல்லும் போதே எனக்கே ரொம்ப ஆவலாக இருக்குது. நேயர்களும் எல்லாருமே ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்காங்க. அதாவது அடிமுறை எப்படி இருக்குங்கிற ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்குறதுக்கு உங்களோட மாணவர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அதாவது சிம்பிளாக அடிமுறையில் என்னென்னலாம் இருக்குது, ஒரு அடிமுறைனா இதுதாங்க அடிமுறை அப்படிங்கிறத சிம்பிளாக எப்படி சொல்ல முடியும்?
அடிமுறைங்கிறது இன்றைக்கி நாங்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸாக கொண்டு போகிறோம்.
ம்
வந்துட்டு ஸ்போர்ட்ஸாக கொண்டு போகிறோம்னா மற்ற விளையாட்டுகள் மாதிரி இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய கராத்தே, டேக்வாண்டோ, ஊசு, பாக்ஸிங் இது மாதிரி உள்ள மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரி நம்ம விளையாட்டை ஒரு ஸ்போர்ட்ஸாக கொண்டு போனால் தான் இது உலகத்தரத்துக்கு கொண்டு போக முடியும்.
ஓகே.
அந்த ஒரு நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்ததுனால என்ன பண்ணுறோம்னா இதுக்கு ஒரு விளையாட்டு போட்டிகளாக நாங்கள் நடத்தி இதுவரையும் வந்துட்டு ஆறு தேசிய போட்டி நடத்தியிருக்கோம்.
ம்
அதோடைய ஃபெடரேஷனுடைய நேம் வர்ம அடிமுறை ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா.
ஓகே.
தமிழ்நாடுடைய அசோசியேஷனுடைய பெயர் தமிழ்நாடு அடிமுறை அசோசியேஷன், வேர்ல்டு அடிமுறை ஃபெடரேஷன். இப்படி நாங்கள் அது முறையாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, ஏன்னா ஒரு அசோசியேஷனை ஒரு கவர்மெண்ட் மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் அங்கீகாரம் பெறுவதற்காக குறைந்தது மூன்று வருடங்கள் இருந்துக்கிட்டு ஆடிட்டிங் ரிப்போர்ட், அதோடைய போட்டிகள் நடத்தின ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் கேட்குறாங்க.
ஓகே.
அதையெல்லாம் நாங்கள் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம், தயார் பண்ணி வச்சுருக்கோம். ஆறு வருடங்களாகி நிறைவே நிறைவு பெற்றது வந்துட்டு மத்திய அரசிட்ட நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம் இது அங்கீகாரத்திற்காக. அவர்கள் சில கோரிக்கைகளாக வச்சுருக்கிறாங்க, அதை நாங்கள் நிறைவேற்றுவதற்காக மாநில அரசிடம் வந்துட்டு தொடர்பு கொண்டுட்ருக்கோம். அவங்களும் அதை செஞ்சு தரக்கூடிய தருவாயில் இருக்குது வந்துக்கிட்டு சிறப்பாக போயிட்டுருக்குது. மற்ற இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சுவடு, கைப்போர், அப்புறம் ஆயுதப்போர், அப்புறம் வந்துக்கிட்டு சிரமக்கலை சண்டை, அப்புறம் வெறும் கை சண்டை, அப்புறம் இதுலேயே வந்துட்டு சிரமக்கலை ஜோடி முறை, இப்படி ஒரு பன்னெண்டு விதமான விளையாட்டு போட்டிகள் நடத்தி அதில் எடைப்பிரிவுகளும் வச்சு உடல் எடைப்பிரிவுகளில் சண்டை, அந்த கராத்தே டேக்வாண்டோலாம் சண்டை போடுறது மாதிரி நம்ம அடிமுறையிலையும் சண்டை ஒரு இவெண்ட்டாகவே வச்சு நடத்தி அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ணி அதை முறையை முறைப்படுத்தி வச்சுருக்குறோம்.
ஓகே. ஓ, அருமை அருமை, ரொம்ப அருமை சார்.
ஆமாம்
இத்தனை நேரம் வந்து எங்கள் கூட இணைஞ்சு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இனியும் வந்து இந்த அடிமுறையோட இதை வந்து இப்போ இன்னும் நேர்கள் எல்லாரும் காத்துட்ருக்காங்க பார்க்குறக்கு. ஸோ உங்கள் மாணவர்களும் ரெடியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்க உங்கள் கூட இப்போது?
ஆமாம். இப்போ என்னோடு வந்திருக்கிறது கோயம்புத்தூரை சார்ந்த வினோத்குமார் மாஸ்டர், அவருடைய மாணவர்கள், மற்றும் சரண்ராஜ் மாஸ்டர் அவர்களுடைய மாணவர்கள், அப்புறம் பொன் லோகேஷ் ஈரோட்லேருந்து வந்திருக்கிறாரு, அந்த மாஸ்டருடைய மாணவர்கள்.
ஓகே,
இவங்க எல்லாருமே மூணு பேரும் என்னிடத்தில் பயிற்சி செய்த சீனியர் என்னுடைய மானிய மாணவர்கள், மூத்த மாணவர்கள். இந்த மூத்த மாணவர்களுக்கு மாணவர்கள் இருக்காங்க.
அருமை அருமை,
அந்த மாணவர்கள் தான் இப்போ செஞ்சு காட்ட போகிறாங்க எங்ககிட்ட.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இது நமக்கு இப்போ வந்திருக்கிறது, இவங்க வந்திருக்கிறாங்க. பட் நான் வகுப்புகள் எடுக்கிறது மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா, இது மாதிரி நாடுகள்லையும் இப்போ அடிமுறை பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வெகு விரைவில் உலக அடிமுறை சாம்பியன்ஷிப் போட்டிகளும் நடத்துறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
அருமை சார், மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
Thank you, thank you.
சமநிலை, இடதுகால் முன்னிலை, சிங்க நிலை, சமநிலை, வணக்கம். இடதுகால் பின்னிலை, சமநிலை, இடதுகால் முன்னிலை, குருவணக்கச்சவடு, தோங்கு. சமநிலை, இடதுகால் முன்னிலை, சிங்க நிலை, வணக்கம். சமநிலை, வணக்கம். சமநிலை, இடதுகால் முன்னிலை, சிங்க நிலை, வணக்கம். சமநிலை, இடதுகால் முன்னிலை, தோங்கு.
வேகம். மண் தூவிச்சவடு. வேகம். சமநிலை. வணக்கம். சமநிலை. இடதுகால் முன்னிலை. சிங்க நிலை. வணக்கம். பின்னிலை. சமநிலை. இடதுகால் முன்னிலை. தோகு. வேகம். பின்னல் நிலை. ஆ போ. பின்னல் நிலை. சமநிலை. வணக்கம். சமநிலை. இடதுகால் முன்னிலை. சிங்க நிலை. வணக்கம். பின்னிலை. சமநிலை. பிரிவு நிலை. சமநிலை. ஆயத்த நிலை. தோகு. வேகம்.
சமநிலை. வணக்கம். சமநிலை. பிரிவு நிலை. சமநிலை. இடதுகால் முன்னிலை. சமநிலை. வலதுகால் முன்னிலை. சமநிலை. இடது பக்கவாட்டு நிலை. சமநிலை. வலது பக்கவாட்டு நிலை. சமநிலை. வணக்கம்.
நேர்களே, இதுவரை ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்து அடிமுறை ஆசான் பி செல்வராஜ் அவர் கூட இணைஞ்சு அடிமுறையை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டோம். மீண்டும் அடுத்த வாரம் நம்ம வேற ஒரு சிறப்பு விருந்தினரோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.